மக்கள் இனம் என்ற பரிவாரதனக்கும் என்னால் தினையளவு நலவேனும் கிடைக்கும் என்றால் செப்பொழியும் நாய் எனக்கு திருநாளாகும். பேரன்பு கொண்டோரே, பெரியோரே, பெற்றனல் தாய்மாரே, நல்லிளம் சிங்கங்கள், உங்கள் அனைவரையும் வணங்குகிறேன். எல்லாம் பாவேந்தருடைய வரிகள். இந்த இன்றைய நாள் திருச்சிராப்பள்ளி மாநகரிலே ஒரு எழுச்சிமிக்க முறையிலே புரட்சி பாவேந்தர் பேரவை, எங்கள் ஐயா குரல்மொழியார் சொல்வது போல ஒரு வரலாற்று பதிவாக இன்றைய தினம் தொடங்குகின்றது. இந்த நிகழ்விற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் பெருந்தகை ஐயா முனைவர் திருமாறன் ஐயா அவர்களே, சிறப்பு விருந்தினராக இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக அரசின் பாவேந்தர் விருதாளர் ஐயா புலவர் செந்தலைனா கௌதமன் ஐயா அவர்களே, தமிழகம் முழுவதும் ஏன் இன்று அயலகம் கூட சென்று பாவேந்தரின் பெருமைகளை இன்று பறைசாற்றிக் கொண்டு இருக்கக்கூடிய ஒரு பெருந்தகை நம்முடைய புரட்சி பாவேந்தர் பேரவையை தொடங்கி வைப்பதிலே மிகவும் பொருத்தமாக இருக்கின்றது. ஐயா அவர்கள் கோவை சூலூரிலே பாவேந்தர் பேரவையை பல்லாண்டுகளாக அவர்கள் தொடர்ந்து நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட மாநில கல்லூரியிலே அவர்கள் முழங்கினார்கள். பெரியார் பல்கலைக்கழகத்திலே அவர்கள் பேசினார்கள். இப்படி தமிழகம் முழுவதும் பாவேந்தரை எடுத்துச் செல்லக்கூடிய ஒரு பாவேந்தர் பற்றாளர் இந்த நிகழ்விற்கு சிறப்பு விருந்தினராக வந்து தொடங்கி வைப்பது யாம் பெற்ற பேறு என்று கருதுகின்றோம். இந்த நிகழ்விற்கு வாழ்த்துடைய வாழ்த்துரையாளராக வந்திருக்கக்கூடிய எம்முடைய பேராசிரியர் பேராசிரியர் பெருந்தகை.